நாம எல்லாருமே இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு காத்துட்டு இருந்த நாள் இதோ வந்துடுச்சு. இன்னைக்கு தான் மகா கந்த சஷ்டி திருநாள் முதலாம் நாள் துவங்கி இருக்கு. காலையில அலாரம் வச்சுட்டு அலாரத்துக்கு முன்னாடி எழுந்து அலாரம்லாம் ஆஃப் பண்ணி குளிச்சுட்டு வந்தாச்சு. காலையில எழுந்திரிச்சு வந்து கதவு திறந்ததும் நல்ல மழை. அப்படியே வீட்டுக்கு வெளியே கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கலசம் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் கலச செம்பா சுத்தம் பண்ணி வச்சிருந்தேன்ல, அதுக்கு வந்து பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தேங்காயும் ரெடி பண்ணி வச்சுட்டு கலசத்தை வந்து சூப்பரா ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது காப்பு ரெடி பண்ணணும். காப்பு வந்து பாத்தீங்கன்னா மென்சஸ் டேட் ஆயிடுச்சுன்னா கழட்டிடலாமான்னு கேக்குறீங்க. மென்சஸ் டேட்னு முன்னாடியே தெரியும் தானே நம்ம எல்லாருக்குமே. அப்படி இருக்கிற பட்சத்துல காப்பை கட்டாதீங்க, அப்படியே விரதமா இருங்க. பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா ஃபீல் பண்றீங்க, பீரியட்ஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து வெளியில இருந்தே விரதமா இருந்து சஷ்டி கவசமோ வேல்மாறலோ நீங்க படிக்கலாம், தப்பே கிடையாது. இதுக்காகலாம் வேண்டுதல் நிறைவேறல அப்படின்னு பயப்படாதீங்க. நம்ம எங்க இருந்து கூப்பிட்டாலும் முருகர் வருவாரு நமக்காக. கோயிலுக்கும் போய் காப்பு கட்டிட்டு வந்துட்டேன். அண்ட் ஷார்ப்பா டுவெல் பிஎம்க்கு நம்மளோட சேனல்ல லாங் வீடியோ வரும். நீங்க கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்கும் அதுல ஆன்சர் இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.